ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருக்கும் வணக்கம். நம்ம இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா ஆலிவ் ஆயில் எண்ணெயை பற்றி தாங்க பார்க்க போகிறோம். இந்த ஆலிவ் ஆயில் பார்த்தீங்கன்னா பழங்கால மக்களால் திரவ தங்கம் அப்படின்னு வந்து அழைக்கப்படுது. இந்த ஆலிவ் ஆயிலில் பாலிஃபினாயில் எனப்படும் ஆன்டி ஆக்சிடென்ட்டுகள் நிறைய இருக்குதுங்க. இது பார்த்தீங்கன்னா நம்மளுடைய சருமத்தை வந்து பளபளப்பாக வச்சுக்கணும். ஒரு ட்ராப் எடுத்து நீங்கள் முகத்தை வந்து அந்த ஒரு ட்ராப்பை வச்சு அந்த முகம் ஃபுல்லும் நல்லா மசாஜ் மாதிரி பண்ணி நீங்கள் கொஞ்சம் 5 நிமிஷம் விட்டுட்டு அப்புறமா குளிச்சிங்க அப்படின்னா டெய்லியும் அப்படி பண்ணும்போது முகம் உங்களுக்கு பளபளப்பாக நல்ல க்ளோயிங்காக வருங்க. இந்த ஆலிவ் ஆயிலில் உள்ள சத்துக்கள் என்ன அப்படின்னா விட்டமின் கே மற்றும் விட்டமின் ஏ சத்துக்கள் நிறைய இருக்குது. இது பார்த்தீங்க அப்படின்னா முகத்தில் உள்ள பரு, வடு, தழும்பு இது எல்லாத்தையுமே முற்றிலுமாக நீக்கிருங்க. தோல் மற்றும் முகச்சுருக்கம் வராமலும் தடுக்கக்கூடிய தன்மை இந்த ஆலிவ் ஆயிலில் இருக்குது. நீங்கள் டெய்லியும் வந்து முகத்தில் ஆலிவ் ஆயிலை தடவி வந்தீங்க அப்படின்னா எப்போதுமே உங்கள் முகம் வந்து பளபளப்பாக இருக்குங்க. அடுத்து பார்த்தீங்க அப்படின்னா முடி உதிர்வை வந்து தடுக்கக்கூடிய தன்மையும் இந்த ஆலிவ் ஆயிலுக்கு இருக்குது. அதோட முடியை அடர்த்தியை வளர வைக்கிறதுக்கும் இந்த ஆலிவ் ஆயிலில் சத்துக்கள் அதிகமாக இருக்குதுங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா ஆண்களுக்கு மிகவும் நன்மை செய்யக்கூடியது. ஆண் உறுப்பில் அப்ளை பண்ணி மசாஜ் பண்ணி தாம்பத்திய உறவில் ஈடுபடுறதுக்கு ஒரு அரை மணி நேரத்துக்கு முன்னாடி அப்ளை பண்ணீங்க அப்படின்னா நல்ல ரிசல்ட் கிடைக்குங்க. அதாவது ஆண்மை சம்பந்தமான பிரச்சனைகளுக்கு நல்ல தீர்வு தரக்கூடியது ஆலிவ் ஆயிலுங்க. நீங்கள் தாம்பத்திய உறவில் வந்து ஈடுபடுறதுக்கு பல பிரச்சனைகளை சந்திச்சுக்கிட்டு இருக்கீங்க அப்படின்னா நீங்கள் இந்த ஆலிவ் ஆயிலை தாராளமாக பயன்படுத்தலாம். அதாவது தாம்பத்திய உறவில் ஈடுபடுறதுக்கு முன்னாடி நீங்கள் ஒரு அரை மணி நேரத்துக்கு முன்னாடி ஆலிவ் ஆயிலை தடவி மசாஜ் மாதிரி பண்ணிவிட்டு நீங்கள் வந்து தாம்பத்திய உறவில் ஈடுபட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு நல்ல ரிசல்ட்டு கிடைக்குங்க. ஆணுறுப்புக்கு போகிற நரம்புகளுக்கு சீரான ரத்த ஓட்டத்தை வந்து கொடுக்கக்கூடியது இந்த ஆலிவ் ஆயில். அதனால தான் வந்து அப்ளை பண்ணிவிட்டு நீங்கள் மசாஜ் மாதிரி பண்ணிங்கன்னா இந்த சீரான ரத்த ஓட்டம் இருந்துச்சு அப்படின்னாலே தாம்பத்திய உறவு வந்து உங்களுக்கு சிறப்பானதாக அமையும். ஸோ ஆலிவ் ஆயில் பார்த்தீங்க அப்படின்னா ஆண்களுக்கு தேவையான அனைத்து நன்மைகளும் தரக்கூடிய ஒரு அற்புதமான ஆயில்னு கூட சொல்லலாம். இந்த ஆலிவ் ஆயில் எண்ணெய் ஆண்மை சம்பந்தமான பிரச்சனைகளை போக்கக்கூடியது. ஸோ ட்ரை பண்ணி பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பெல் சிம்லையும் கிளிக் பண்ணிக்கோங்க. Thank you.